எனக்கு அருமையான தேவனுடைய ஜனமே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே இந்த செய்தியின் மூலமாக உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தரின் அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில அனுகூலமான துணையுமாயிருக்கிறார். தேவ பிள்ளைகளே, நமக்கு ஒரு தேவன் இருக்கிறார். நம்முடைய தேவன் வல்லமையுள்ளவர். அவர் ராஜரிகம் பண்ணுகிறவர், ராஜாதி ராஜா. அந்த தேவன் நம்மை ஒரு நாளும் மறந்து போகிறவர் அல்ல, நம்மை கைவிடுகிறவர் அல்ல. ஆபத்திலே அவரே நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். ஆதரவற்றவர்களுக்கு ஆண்டவரே அங்கே உறுதுணையாய் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில யாரும் உதவியற்றவர்களாய், இல்லாவிட்டால் எல்லா மனிதர்களும் மறக்கப்பட்டவர்களாய், எங்கே போவதென்று தெரியாமல் தடுமாறிக் கொண்டிருப்பீர்களாய் இருந்தால் உங்களுக்கு ஒரு அடைக்கலம் உண்டு, உங்களுக்கு ஒரு இளைப்பாறும் இடம் உண்டு, உங்களுக்கு ஒரு தேவன் உண்டு. அந்த தேவனிடத்துக்கு வாருங்கள். ஏசாயாவின் புஸ்தகம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரத்தில அங்கே தேவனுடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறது: அவர் காற்றுக்கு ஒதுக்காகவும் பெரு வெள்ளத்துக்கு புகலிடமாகவும் வறண்ட நிலத்துக்கு நீர்க்கால்களாகவும் விடாய்த்த பூமிக்கு பெரும் கன்மலையின் நிழலுமாக இருப்பார் என்று சொல்லப்படுகிறது. வார்த்தைகளை திரும்பி கவனியுங்கள். நம்முடைய ஆண்டவரை குறித்து சொல்லப்படுகிறது, அவர் காற்றுக்கு ஒதுக்காகவும் பெரு வெள்ளத்துக்கு புகலிடமாகவும் வறண்ட நிலத்துக்கு நீர்க்கால்களாகவும் விடாய்த்த பூமிக்கு பெரும் கன்மலையின் நிழலுமாய் இருப்பார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, காற்றுக்கு அவர் நிழல் ஒதுக்காக இருக்கிறார், வெயிலுக்கு அவர் நிழலாய் இருக்கிறார், பெரு வெள்ளத்துக்கு அவர் புகலிடமாய் இருக்கிறார். இதை ஏசாயாவின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்துல நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் அங்கே தொடர்ந்து நாம் பார்க்கிறோம். நாலாவது வசனத்துல, நீர் ஏழைகளுக்கு பலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெரு வெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமாய் இருக்கிறார். நீங்கள் வந்தடையத்தக்க ஒரு தேவன் இருக்கிறார். உங்களுக்கு அடைக்கலமான ஒரு தேவன் இருக்கிறார். உங்களுக்கு ஆறுதல் கொடுக்க தேவன் இருக்கிறார். உங்களுக்கு அவர் நிழலாக, உங்களுக்கு அவர் பலனாக, உங்களுக்கு ஆறுதலாக இயேசு இருக்கிறார். அதனாலதான் இயேசு பார்த்து சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்துக்கு வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுப்பேன் என்று. ஆம், எனக்கு அருமையானவர்களே, இயேசுவை நம்பி நீங்கள் வந்தால் ஒருபோதும் இயேசு உங்களை வெட்கப்படுத்த மாட்டார். இயேசு ஒரு நாளும் கைவிட மாட்டார். உங்கள் வாழ்க்கையில நீங்கள் நிழலை தேடி ஓடுகிறீர்களா? உங்கள் வாழ்க்கையில அடைக்கலத்தை தேடி ஓடுகிறீர்களா? ஆதரவை தேடி ஓடுகிறீர்களா? ஐயோ, என்னை யாராவது நேசிக்க மாட்டார்களா? யாராவது எனக்கு உதவி செய்ய மாட்டார்களா? எங்கேயாவது எனக்கு ஒரு நன்மை கிடைக்காதா? இந்த வாழ்க்கையிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா? இந்த வியாதியிலிருந்து சுகம் கிடைக்காதா? எனக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைக்காதா என்று நீங்கள் அங்கலாய்க்கிறீர்களா? உங்களுக்கு ஒரு தேவன் இருக்கிறார். அவர் உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர். உங்களுக்கு அவர் நிழலாக இருக்கிறார். அவர் உங்களுக்கு பலனாய் இருக்கிறார். அவர் உங்களுக்கு மறைவிடமாய் இருக்கிறார். இந்த வேளையில ஆண்டவரை நோக்கி பாருங்கள். ஏசப்பா, நான் உம்மிடத்துல வந்திருக்கிறேன், எனக்கு உதவி செய்யும் என்று நீங்கள் சொல்லி பாருங்கள். அவர் நிச்சயமாகவே உங்களுக்கு உதவி செய்வார். திக்கற்றவர்கள், விதவைகள், ஏழையர், எளியவர்கள் யாவருக்கும் அவர் அடைக்கலமாய் இருக்கிற தேவன், உதவி செய்கிற தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். உதவியற்று இருக்கிறீர்களா? என்னோடு சேர்ந்து கண்களை மூடி, ஏசப்பா எனக்கும் உதவி செய்யுங்க. என் ஆண்டவரை, வெயிலுக்கு நீரே நிழலாய் இருக்கிறீர், பெரு வெள்ளத்துக்கு தப்பும் புகலிடமாய் இருக்கிறீர், நீரே என் தேவன் என்று சொல்லுங்கள். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். தகப்பனே, என்னோடு சேர்ந்து யார் யாரு உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ, உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ, நீதான் என் இளைப்பாறுதல் என்று வந்திருக்கிறார்களோ, இன்றைக்கு ஆண்டவர் அவர்களுக்கு உதவி செய்யும். இன்றைக்கு அவர்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம். அவர்களை விடுதலையாக்கும், அவர்களுக்கு நன்மை செய்யும், அவர்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய அன்பு கரத்துக்குள்ள ஒப்பு கொடுத்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கருமையானவர்களே, ஆண்டவரிடத்தில் வாருங்கள், அவர் உங்களுக்கு உதவி செய்வார். God bless you.